வாங்க, நான் இப்போ உங்களை சென்னை பல்லாவரம் சந்தைக்கு கூப்பிட்டு போகிறேன். இந்த பல்லாவரம் சந்தையில் கிடைக்காத ஐட்டமே இருக்காது. உங்களுக்கு வீட்டு உபயோகப் பொருள்லேருந்து பெட் அனிமல்லேருந்து உங்களுக்கு ஒரு கார்டன் வைக்கணும்னா பூச்செடியிலேருந்து எல்லாமே இங்கே இருக்கும். எல்லாமே ரொம்ப அழகாகவும் இருக்கும், சீப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பல்லாவரம் சந்தை என்னென்ன இருக்கும், எப்படி இருக்கும், டைமிங் என்ன, எப்படி போகலான்ற ஃபுல் டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். இங்கே வீட்டு உபயோகப் பொருள்லேருந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து கட்டிலேருந்து சோபாலேருந்தும் இல்லை வீட்டுக்கு தேவையான பாத்திரமோ இல்லை உங்களுக்கு கிட்ஸுக்கு தேவையான பெட் அனிமலோ ஒரு நாயோ ஒரு பூனையோ ஒரு மீனோ எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நீங்கள் கார்டன் வைக்கணும்னு நினச்சா கூட கார்டனுக்கு தேவையான எல்லா விதமான செடிகளையும் அங்கே ரொம்ப சீப்பான விலையில் வாங்கலாம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோ நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் இருக்கும். இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஐட்டம்லாம் ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rithvi Media. இப்போ நம்ம பல்லாவரம் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, எதுக்கு ஒரு கேட் தெரிஞ்சதில்ல, அதாங்க திருசூலம் தாண்டி வந்தவனே இருக்க ரயில்வே கேட்டு. அதுலேருந்து நம்ம உள்ளே போனால் இந்த பல்லாவரம் சந்தைக்கு போயிடலாம். நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்தும் ஆப்போசிட் வழியாக வந்தீங்கன்னா இந்த ரோடு வந்துடலாம். இது உள்ளே போனால் நம்ம பல்லாவரம் சந்தை போயிடலாங்க. இது வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க நடக்கும். வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் நடக்கும். இங்கே என்னென்ன இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. உள்ளே இங்கே எல்லாமே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி ஏகப்பட்ட பித்தளையில் செஞ்சப்பட்ட எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. ஆன்டிக் ஐட்டம்லேருந்து எல்லாமே இங்கே கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்தும் இங்கே கிடைக்குங்க. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லேருந்து, கட்டில் மெத்தையிலேருந்து, பெட்டனிமல்லேருந்து, காய்கறிலேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இங்கே கிடைக்குங்க. அதனாலேயே இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. சாப்பிட்ற ஐட்டத்துக்கு இங்கே பஞ்சம் இருக்காதுங்க. நிறைய பேர் கடை போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம வாங்கி சாப்பிட்டு பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிட்டு பொறுமையாக வரலாங்க. அவ்வளோ அருமையான இடம் தான் இந்த பல்லாவரம் சந்தை. இது ரொம்ப ரொம்ப பழமையான சந்தைங்க. இடம் நிறைய இடத்துல மாறி இருக்குது. கடைசியாக இப்போ இந்த திருசூலம் பக்கத்தில் இருக்க இடத்துல வந்திருக்காங்க. இங்கே நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே கிடைக்குங்க. புதுசும் கிடைக்கும், பழசும் கிடைக்கும். இந்த பாருங்க, பழசுன்னு சொன்னா இந்த வாஷிங் மிஷின் பார்த்தீங்களா, வாஷிங் மிஷினை ரெடி பண்ணி பழசனை ரெடி பண்ணி கவரில் சுற்றி வச்சுருக்காங்க. இது பழசு. இது புதுசும் கிடைக்கும், பழசும் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களா ரேக் ரேக்கா உங்களுக்கு ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு கடைக்கோ இல்லை வீட்டுக்கோ வேணும்னா இங்கே எல்லாமே கிடைக்கும். எவ்வளோ பெரிய கட்டிலெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, எத்தனை வச்சுருக்காங்க பாருங்கள். மாடல் மாடலாக கூச்சி வச்சுருக்காங்க. உங்களுக்கு போய் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி பொறுமையாக வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதை பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஒன்று ரெண்டுல கிடையாதுங்க, கூச்சி வச்சுருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் டேபிளாக இருக்குது பார்த்தீங்க, கம்ப்யூட்டர் டேபிளும் சரி, ட்ரெஸ்ஸும் சரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பீரோ இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரேட்டு பேசுங்க. ஆனால் முக்கியமான விஷயங்க, இங்கே பேரம் பேசணுங்க. பேரம் பேசி தான் நீங்கள் வாங்கணும். சிலது ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. இது மாதிரி கட்டிலு பீரோ இதெல்லாம் சொன்னாங்கன்னா நீங்கள் பேரம் பேசலாம். அந்த பாருங்கள் ஆஃபீஸ் சேர்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க.
ஒரு பெரிய பெரிய ஷோரூம் போனால் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு இங்கே வச்சுருப்பாங்க. அதுவும் ஒருத்தர் மட்டும் வச்சில்லாமல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும். உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, சாமி பூஜைக்கு வைப்பாங்களே, எவ்வளோ அழகாக புதுசாக வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. நம்ம போய் பாருங்கள், உங்களுக்கு பொறுமையாக இருங்க. ஒ ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி பாருங்கள். இந்த சோஃபா செட்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி ரவுண்ட் அடித்து ஃபுல்லாக பார்த்துட்டு எங்கே சீப்பாக கிடைக்குதுன்னு பார்த்துட்டு பொறுமையாக வாங்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த பழைய ஐட்டம் வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுன்ற பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த சிலிண்டர் மாதிரிலாம் கூட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கிரைண்டரு. இங்கே சோபாலாம் கூச்சி வச்சுருக்காங்க. ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கடையிலையுமே வந்து உங்களுக்கு ஒரு முப்பது நாற்பது வெரைட்டி கிடைக்கும். நீங்கள் ஒன்றுக்கு நாலு கடை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை பார்த்தீங்களா ஏற்றுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டு கொடுத்து வண்டியை பிடிச்சி அப்படியே நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் பொறுமையாக போய் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை பார்த்துட்டு ரேட் பேசிட்டு அப்புறம் வாங்க. முக்கியமான விஷயம் பேரம் பேச தெரியணுங்க. பேரம் பேச தெரியலனா நம்ம ஏமாந்துருவோம். பேரம் பேசிட்டு போங்க, அப்போ தான் வாங்க முடியும். எவ்வளோ ஐட்டம் இருக்கும் பாருங்கள். சோபா ஐட்டம்லாம் ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு கா இந்த சோபா காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது மாதிரி நிறைய கடை இருக்கும். இங்கே இங்கே ஸ்டூலில் பாருங்கள், கூச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஷோரூமில் போனால் கூட நம்ம இவ்வளோ பார்க்க முடியுமான்னு தெரில. ஆனால் இங்கே அவ்வளோ வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நோட்டு என்ற மிஷின் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றது வரைக்கும் திகட்ட திகட்ட இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இங்கே வீட்டுக்கு தேவையான மட்டும் இல்லாமல் பெட் அனிமல்ஸும் இருக்கும், அதுவும் நான் காட்டுறேன். வெஜிடபிள்ஸ்லாம் வேணும் அதுவும் இருக்கும், அதுவும் இங்கே வீடியோவில் நான் காட்டுறேன். எல்லாமே இருக்கும். ட்ரெட்மில் பார்த்தீங்களா, ட்ரெட்மில்லேருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பழசெல்லாம் வாங்கினா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆளை கூட்டு போய் வாங்க, அப்போ தான் நீங்கள் ஏமாறாமல் இருக்க முடியும். இங்கே பாருங்கள், கிட்ஸுக்கு தேவையான அந்த பேட்டரி காரு அதுவுமே இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி செகண்ட்ஸ் வாங்கும்போது மட்டும் நீங்கள் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். தெரிஞ்ச ஆளை கூட்டு போயிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க, அப்போ தான் நம்ம ஏமாறாமல் இருப்போம். இல்லைன்னா இங்கே நம்மளுக்கு ஒர்க் பண்ணணும்னு நினச்சி வாங்கிட்டு இருந்த பிறகு ஒர்க் பண்ண வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இங்கே எல்லாமே செம்ம சீப்புங்க. அஞ்சு டாப்பு இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. ஷார்ட்ஸ் அஞ்சு ஷார்ட்ஸ் நூறு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. நீங்கள் பொறுமையாக பார்த்து வாங்கணும். அதுதான் நம்ம கிட்ட இருக்க ஒரே பிளே. இது நீங்கள் ஒரே கடையில் நின்று வாங்கிடாமல் அந்த ரோடு ஃபுல்லாக போய் ஒரு ரெண்டு வாட்டி பாருங்கள். இது மாதிரி பார்த்தீங்களா, ஒரே கடையில் திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகுது பார்த்தீங்களா. இது வேறு வேறு கடை தான், ஒரே ஐட்டம் வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இந்த சேர்லாம் சூப்பராக இருக்குல்ல, எல்லாமே இங்கே இருக்கும். நம்மளுக்கு தேவை நிதானம் மட்டும்தாங்க. இங்கே அழகாக இருக்குல்ல ஆன்டிக்கு. அந்த வீட்டிலாம் பெரிய பெரிய பங்களா வீட்டிலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த தொட்டி வைக்கிறதுக்கு மாதிரிலாம் மண் தொட்டிலாம் வைப்பாங்களா, அழகாக இருக்குது. மீன் தொட்டி கூட வைக்கலாம், சூப்பராக இருக்கும். பக்கத்து இந்த எவர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் காலையில் போயிட்டு உங்களுக்கு வேணுன்றதை பார்த்துருவாங்க. எவ்வளோ வாஷிங் மிஷின் இங்கே ட்ரெட்மில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு எல்லாமே இருக்குங்க. ஏசிலாம் கூட இருக்கும். உங்களுக்கு தேவை பொறுமையும் பார்க்கறதுக்கு தெரியணும். சோபா பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே என்ன இந்த இந்த சந்தையை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப பழமையான சந்தைங்க. பல இடம் மாறி கடைசியாக இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த சந்தை வந்து வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க.
பழைய சைக்கிள் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கலாம். பழைய சைக்கிள் பழைய சைக்கிள் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கூட இருக்குது பார்த்தீங்களா. வேணுன்றவங்களுக்கு சைக்கிளுக்கு ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுன்னா கூட இங்கே வந்து வாங்கிக்கலாம். சீப்பாக இருக்கும். ரேட் பேச தெரிஞ்சு வாங்கணும். புது சைக்கிளும் ஏகப்பட்டது இருக்குங்க. போக போக அதையும் காட்டுறேன். புது சைக்கிள்லாம் கூட நிறைய வச்சுருக்காங்க. நம்ம போக போக பார்க்கலாம். இங்கே சாமி வைக்கிறதுக்கு அந்த இது மாதிரிலாம் வச்சுப்பாங்க பார்த்தீங்களா, உட்காரத்துக்கு. அதெல்லாம் அழகாக இருக்கலாம் பார்க்கறதுக்கு. இதெல்லாம் லாக்கருங்க, சேஃப்டி லாக்கரு. எவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சேஃப்டி லாக்கரு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸு மெட்டீரியலும் இது மாதிரி வாங்குறதுக்குலாம் எங்களுக்கு பெஸ்ட் ஏரியா. நீங்கள் வாங்கலாம், எல்லாமே இங்கே கிடைக்கும். தரமாகவும் இருக்கும், சீப்பாகவும் இருக்கும். அதனால தாங்க இத்தனை வருஷமாக இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, பெட்ஷீட்லாம் ரொம்ப சீப்பு தாங்க. பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸு அதெல்லாம் நீங்கள் நம்பி வாங்கலாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிட்ஸ்லாம் கொண்டு போனீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, லேடிஸ் ஐட்டம் தாங்க இங்கே ஏகப்பட்டது இருக்குது. இல்லை லேப்டாப்லாம் வச்சுக்க பார்த்தீங்களா, செகண்ட்ஸில் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் மட்டும் லேப்டாப்பை வாங்குங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒர்க் பண்ணாமல் போச்சுன்னா நம்ம திருப்பி எப்போ எங்கே தேட முடியல. அந்த லேப்டாப்பை பற்றிலாம் வாங்குங்கன்னா அதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்ச ஆளுங்களை கூப்பிட்டு போய் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ சார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டுங்க. இது ஃபுல்லாக வந்து இந்த ஹோம் அப்ளைன்சஸ் சம்மந்தப்பட்டது இருக்கா. அடுத்தது ட்ரெஸ் இருக்கும், அடுத்தது காய்கறி இருக்கும், அடுத்தது பெட் அனிமல் இருக்கும். இது மாதிரி இந்த மார்க்கெட்லாங்க. இந்த இந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷாலிட்டி தான். சென்னையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல இருக்குங்க மார்க்கெட்னு சொன்னால். அதாவது வெஜிடபிள் மார்க்கெட் ஒரு இடத்துல, ட்ரெஸ்ஸுக்கு ஒரு இடத்துல, இது மாதிரி ஹோம் அப்ளைன்சஸ் ஒரு இடத்துல. ஆனால் எல்லாமே ஒரே இடத்துல இருந்தால் அதாங்க இந்த பல்லாவரம் சந்தை. பல்லாவரம் சந்தை வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும்தாங்க நடக்கும். வெள்ளிக்கிழமை காலைல அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நடக்குங்க. இது வெவ்வேறு வேறு வேறு மாவட்டத்துலேருந்துலாம் வந்து இங்கே கடை போடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே ரெகுலராக வரவங்க விற்கிறவங்களாம். அதனால் வந்து இங்கே எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். ஒரு பொருள் வேணும்னா நீங்கள் போகலாம், நம்பி வரலாங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றது ஒரு உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கணும்னா நீங்கள் அங்கே போனீங்கன்னா கன்ஃபார்மாக அது கிடைக்கும். என்ன ஒன்றா நீங்கள் சுற்றி பார்த்து அலைஞ்சி தெரிஞ்சு வாங்கணும். உங்களுக்கு பேரம் பேச தெரியணும். இது மாதிரி கிஃப்ட் கொடுக்குறதுலாம் கூட பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த ஃபேன்லாம் சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட இந்த மாதிரி பார்த்தீங்களா யங்ஸ்டர்ஸ் தேவையான ஃபிட்னஸ் தேவையான படத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு உங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு வேணுன்ற இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சீப்பாகவே கிடைக்குங்க. இங்கே தம்பிளும் சரி, இந்த மாதிரி வெயிட் லிஃப்ட் பண்ணுறதும் சரி, மற்ற எல்லா ஐட்டமும் இங்கே கூஞ்சி கிடக்குதுங்க. இது நான் ஒரு இடத்த மட்டும் காட்டுறேன். நிறைய கடை இது மாதிரி இருக்குது. காமிச்சா வீடியோ இதுவே லென்த்தாக போகுது, அது ரொம்ப லென்த்தாக போயிடும். இங்கே சைக்கிள், நான் புது சைக்கிள் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ புது சைக்கிள் கூச்சி வச்சிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ சைக்கிள் இருக்குங்க. உங்களுக்கு இது ஒரு கடை தான். இந்த மாதிரி சைக்கிள் கடையே நாலஞ்சு வச்சுருப்பாங்க. இது மீன் கடை பார்த்தீங்களா. இது நடுவில் ஒரே மீன் கடை இருக்குங்க. பெட்டு வந்து லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது. நான் அது மொத்தமாக காட்டுறேன். இது நடுவில் வந்துச்சு, எடுத்ததை உங்களுக்கு காட்டுறேன். பெட் ஐட்டம் எல்லாமே லாஸ்ட்டில் அந்த பல்லாவரத்தில் வந்தீங்கன்னா இருக்குல்ல, அந்த பக்கத்தில் இருக்கும். எல்லாமே இந்த வீடியோ இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெட்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். ஆன்டிக் பார்த்தீங்களா, எல்லாமே பித்தளை செஞ்சது எவ்வளோ அழகாக இருக்குது சாமி சிலைலாம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்களா ஆன்டிங்க, பழைய பழைய நாணயம்லாம் வச்சுருக்காங்க. தொண்டி காலெலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ராஜாங்க காலத்து காயின் எல்லாமே இருக்குங்க இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வேணுன்றதை ரேட் பேசி உங்களுக்கு ஏதாவது ஒரு காயின் கலெக்டர்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ரேட்டு பேசிட்டு வாங்கிக்கோங்க. மெகா ஃபோன் கூட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே ஆன்டிகேட்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு டென் மில்லியன் வச்சுருக்காங்க பாருங்கள். அதாங்க ஒவ்வொருத்தரும் அவங்ககிட்ட என்னென்ன இருக்கோ கொண்டு வந்து வைப்பாங்க.
அதனால் உங்களுக்கு போய் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வரலாம். இதை பார்த்தீங்களா, இந்த லேப்டாப் இங்கேயே கூட இருக்குது, இது கேஸ் இருக்குது. பக்கத்தில் ஒரு இடம் காட்டுறேன் பாருங்களேன், அந்த வெல்டிங் மிஷின் வச்சுருக்காங்க பாருங்க. ஆ அந்த கட்டிங் மிஷின். இது மாதிரி எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, மிஷினரி சம்மந்தப்பட்டவங்களாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சீப்பாக இருக்கும். உங்களுக்கு போய் ஒரே இடத்த வாங்குறதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். கிளாஸ் லெவலில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே இருக்குங்க. இதுதான் செகண்ட்ஸ் வைக்கிறது. ஆன்டிக் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, அழகாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. போயிட்டு பொறுமையாக உங்களுக்கு இது மாதிரி வீடு ஏதாவது கட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்லாம் வேணுன்னா அங்கே வாங்கிக்கலாம். ஸ்நாக்ஸு இது மாதிரி சாப்பிட்றதுக்குலாம் இங்கே பிரச்சனையே கிடையாதுங்க. பிரியாணி கடை, ஸ்நாக்ஸ் கடை, ஜூஸ் கடை, ஏகப்பட்ட கடை இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்களா, ஒரு நம்மளுக்கு தேவை யூடியூப் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அங்கே போய் வாங்கலாம். எல்லாமே இருக்குங்க. பொறுமையாக சுற்றி பார்த்து வாங்கலாம். இது வீட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு பெனாயில் எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, செப்பெல்லாம் ஜஸ்ட் நூறுரூபா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்கு. நான் பார்த்தேன். இங்கே ஷார்ட்ஸ் தாங்க, அஞ்சு ஷார்ட்ஸ் ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அஞ்சு ஷார்ட்ஸ் வெறும் ஐநூறுரூபாய்க்கு. வேணுன்றவங்க தாராளமாக போய் வாங்கிக்கோங்க. இது மாதிரி மூணு ஷார்ட்ஸு ஐநூறுரூபாய்க்கு இருக்குது. டிஷர்ட்ஸ் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது, எல்லாமே சீப்பாக இருக்குங்க. பட்ஜெட்டில் வேணுன்றவங்க கண்டிப்பாக அங்கே போய் வாங்கலாம். சூப்பராக இருக்குது. கொடையும் நூறுரூவா தாங்க. அழகாக இருக்குல்ல. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. அதே மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கரு இங்கே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. Bluetooth speaker two hundred rupees செம்ம பட்ஜெட்டுங்க. சூப்பராகவே இருக்கும், அழகாக இருக்குது. இங்கே தான் சொன்னேன், நான் இந்த கடையில் தான் நான் வாங்கினேன்னு சொன்னேன். நீங்கள் ஃபஸ்ட்டு போய் வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்கிக்கோங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பராக வாங்கலாங்க ஒரு ஸ்பீக்கரை ப்ளூடூத்துக்கு. இங்கே ஏகப்பட்டது இருக்குது. நம்ம வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காட்டின வீடியோ லென்த்தாக போகும். கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன் பாருங்களேன். லைனாக கடைங்க இருக்குங்க. ஒன்று ரெண்டு கடையும் கிடையாது, ஏகப்பட்ட கடைங்க. நீங்கள் உங்கள் உங்களுக்கு வரணும்னா பஸ்லேயும் வரலாம், ட்ரெயின்லேயும் வரலாம், மெட்ரோலேயும் வரலாங்க. அந்த ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு மெட்ரோவில் வந்தீங்கன்னா மெட்ரோவில் இறங்கி ஆப்போசிட்டில் மாதிரி சந்து வரும். அந்த சந்துவில் வந்தீங்கன்னா இங்கே வந்துடலாம். நீங்கள் ட்ரெயினில் வரணும்னா திருச்சூரில் இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி நடந்து வந்தீங்கன்னா அந்த கேட் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் பல்லாவரத்துலேருந்து வந்தால் அந்த பக்கம் என்ன சொல்லியா உள்ளே வந்துடலாங்க. பல்லாவரத்துலேருந்து உள்ளே வரவங்களும் வரலாம். இங்கே பாருங்கள், எல்லா கடையும் இருக்கும். உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்டு கடை காட்டுறேன், ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இங்கே கிட்ஸை கூப்பிட்டு போனாலும் இல்லை லேடிஸ் போனாலும் எல்லா ஐட்டமும் இங்கே இருக்கும். பொறுமையாக நிறுத்தி நிதானமாக வாங்கலாம். இங்கே செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பேக்கெட்டு பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மளிகை சாமான்லாம் உங்களுக்கு எல்லா ஸ்பைசஸும் வச்சுருக்காங்க, மளிகை சாமான் வச்சுருக்காங்க, கருவாடு வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. நீங்கள் போய் பொறுமையாக வாங்கலாம். உங்களுக்கு பாருங்கள், மணி மணிலாம் இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம இந்த செக்மெண்ட்டை தாண்டி போனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு கேட் மாதிரி அந்த பல்லாவரத்தில் வர சொன்னீங்களா அங்கே வந்துடும். அதுக்கு மேலே வந்து காய்கறி கடைலாம் வரும். உங்களுக்கு காய்கறியும் வெஜிடபிளாம் செம்ம சீப்பாக இருக்குங்க. இது மளிகை சாமான் இருக்குல்ல, மளிகை சாமான் கடையெல்லாம் தாண்டினா அடுத்தது வெஜிடபிள் செக்ஷன் வந்துடும். ஸோ இது மாதிரி ஓரளவுக்கு பார்ட் பார்ட்டாக வச்சுருக்கீங்க. உங்களுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் டேரெக்டாக அதையும் போய் வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போய் வாங்கிக்கலாம்.
இங்கே எல்லாமே கிடைக்கின்றதால வந்து வாங்கி போகணும் நிறைய பேர் வராங்க. இங்கே என்ன முக்கியமான விஷயம்னா, வெளி மாவட்டத்துலேருந்துலாம் வந்து வியாபாரிங்க வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க இன்றைக்கி நேற்று சேல்ஸ் பண்ணுறதில்ல, காலங்காலமாக வேறு வேறு இடத்துல காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த மாதிரி இடத்துலேருந்து இங்கே வந்துட்டு அந்த ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு கம்பல்சரி அவங்க வந்து அவங்களோட பொருளை சேல்ஸ் பண்ணிட்டு அப்புறமா போகிறாங்க. ஏன்னா அதை மாதிரி முக்கியத்துவமான சந்தாங்க இந்த சந்தை. திருப்பியும் சொல்கிறேங்க, இது ஃப்ரைடே மட்டும்தான் நடக்கும். வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும், நைட்டு லெவன் ஓ கிளாக். இங்கே இப்போ நான் போன டைம் வந்து வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு ஒரு நான் ஒரு பதினொரு மணிக்கு போனேங்க. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு இந்த கூட்டமே உங்களுக்கு கொஞ்சம் கம்மியான கூட்டமாக தெரியுது. இதே நைட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே போனீங்கன்னா பயங்கர ரஷ் ஆகிடுங்க. ஆமாங்க, வேலையை முடிச்சுட்டு வரவங்களாம் வருவாங்கல்ல, வேலையை முடிச்சுட்டு வரவங்களாம் வருவாங்க, அதனால பயங்கர கூட்டம் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா பழம்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ நம்ம வெஜிடபிள் செக்ஷன் வந்துட்டாங்க. அதை தாண்டி வந்து இது ஒவ்வொரு தான் சொல்லிருப்பாங்க, பிரித்து வச்சுருப்பாங்க. இது மாதிரி இங்கே வெஜிடபிள் அதை மாதிரி மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஈவினிங் டைம்லேயே உங்களுக்கு இருக்குன்றதால பிரச்சனை கிடையாது. நீங்கள் வேலையை முடிச்சுட்டு போகிறீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு உங்களுக்கு தேவையான அந்த காய்கறியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் பொறுமையாக வரலாம். கன்ஃபார்மாக சொல்கிறேன், ஈவினிங் வந்து இதை விட வேறு மாதிரி இருக்குங்க. அவ்வளோ லைட் செட்டிங்கோட போய் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் காலைல போனீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் கன்ஃபார்மாக அங்கே உங்களுக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ எல்லாமே அங்கே கிடைக்கும். கிட்ஸை கூப்பிட்டு போனால் கிட்ஸுக்கு தேவையானதாக வாங்கிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நான் பார்த்தேங்க, தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப சீப்பாகவே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இது பாருங்க சாப்பிட்ற ஐட்டம்லாம் பேக்கெட் போட்டு விற்கிறாங்க. அதனால் உங்களுக்கு நம்ம வாங்க வேணுன்றதை வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம்னா இந்த ஸ்பைசஸ்லாம் வந்து பத்து ரூபா பேக்கெட், இருபது ரூபா பேக்கெட்லாம் போட்டு விற்கிறாங்க. சின்ன சின்ன மிளகு சீரகம்லாம் வந்து பத்து ரூபா இருபது ரூபா அதை மாதிரி பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. வெங்காயம்லாம் கூச்சி வச்சுருக்காங்க. வெங்காயம் தக்காளிலாம் அப்படியே போர் போராக கூச்சி பாருங்க. தக்காளி எவ்வளோ இருக்குன்னு அழகாக எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள், ரேட் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே சீப்பாக இருக்குங்க. இளநீலாம் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. முப்பது ரூபாய்க்கு இளநீ நம்ம எங்கே சென்னையில் வாங்க முடியும்? அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. இது மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாகவும் போட்டு வந்து விற்கிறாங்க. ஆறு கிலோ நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள் வெங்காயம். இது மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் ரொம்ப சீப்பாக வந்து நான் பார்த்தேன். எல்லா வெஜிடபிளும் கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. ட்ராகன் ஃப்ரூட்லாம் நிறைய இருக்குது. இது மாதிரி சீசன் ஃப்ரூட்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து காய்கறி செக்ஷனுங்க. இது நான் பல்லாவரம் சொன்னேன் பார்த்தீங்களா, பல்லாவரம் சைட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு காய்கறி தான் வரும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம உள்ளே போவோம். பெட் செக்ஷன் அது மாதிரி தாண்டி போவோம். இது எல்லாமே காய்கறி. இது ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க. நீங்கள் நைட்டில் போனீங்கன்னா இந்த இடத்துல நிற்க நட கொஞ்ச நேரத்துக்கு மேலே என்னால் நடக்கவே முடியல. அவ்வளோ கூட்டம் அதிகமாகிடுச்சு. எல்லாமே வந்து வாங்குறாங்க. இது கருவாட்டிலேருந்து எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. உங்களுக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற வீட்டுக்கு தேவையான அத்தனையும் வாங்கிட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக போகலாம். இங்கே வந்து இது மட்டும் இல்லாமல் பூச்செடிக்கு தனியாக செக்ஷன் இருக்குது, பெட்டுக்கு தனியாக செக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஜஸ்ட்டு உங்களுக்கு வெறும் பூ மட்டும் வாங்கினா அங்கே போய் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு காய்கறி மட்டும் வேணுன்னா காய்கறி செக்ஷன் மட்டும் போய் வாங்கிக்கலாம். இல்லை நான் இந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா உங்களுக்கு மினிமம் ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகுங்க. அந்த டைம் எடுத்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அழகாக பொறுமையாக வரலாம். கன்ஃபார்மானா நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். போகும்போது உங்களுக்கு தேவையான பேக்கில் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே இருக்குது. பாயெல்லாம் குச்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
எல்லாமே இங்கே இருக்குங்க. பாயிலேருந்து உங்களுக்கு என்ன பாருங்க, அம்மி உரல்லாம் இப்போலாம் அவ்வளோ சின்ன சின்ன ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அம்மி உரல்லாம் எல்லாமே வச்சுருக்காங்க. பீங்கான் தட்டெலாம் கூட வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் ரொம்ப ரீசனபிள் தாங்க இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து போக போது தாங்க இப்போ வந்து செடி செக்ஷன். இப்போ வீடு வைக்கிறோம், தோட்டம் வைக்கிறோம், நம்மளுக்கு செடிலாம் வேணும்னா இங்கே எல்லா விதமான செடியும் இருக்குது. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த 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 ஒரு ரோடு இருக்குங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே வெறும் பூக்கு மட்டுமே ஒதுக்கிட்டு இருக்காங்க. பூ, அப்புறம் வந்து செடி, நாற்று, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு வேணுன்றதை அழகாக வைக்கலாம். இந்த பூ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. பொறுமையாக ரிலாக்ஸாக பார்த்துட்டு விதெல்லாம் கூட வைக்கிறாங்க. அதாவது இங்கே சம்மந்தப்பட்ட விதை மட்டும் கிடையாது, உரம். இந்த பூ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. உரம் வைக்கிறாங்க, தொட்டி விற்கிறாங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ, உங்களுக்கு வீட்டில் ஒரு தோட்டம் போகிறதுக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் ஒரே இடத்துல கிடைக்குது. தொட்டிலாம் பிளாஸ்டிக் தொட்டியே வச்சுருக்காங்க. அதெல்லாம் பிளாஸ்டிக்கில் இருக்கிறதா வாங்கிக்கலாம். பூலாம் சூப்பர் சூப்பராக இருக்குது. விதை சொன்னீங்க பார்த்தீங்களா, விதையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு ஒரு தோட்டம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் உரத்துல இருந்து இப்போ எல்லாமே கிடக்குது, வாங்கிக்கலாம். எலும்பு இது வச்சுருக்காங்க. அதுவும் எல்லாமே உரம் தான். உரம், பூ. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு வேணும்னா தனியாக இந்த பக்கம் தனி வழி இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக வெளில போயிடலாம். அதை நீங்கள் ரொம்ப தொலைவு சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது பக்கத்துலேயே மெயின் ரோடு இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு அப்படியே அந்த மெயின் ரோடு வழியாக நீங்கள் வேணுன்றதை வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். சூப்பராக இருக்குது. எவ்வளோ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே ரீசனபிள் ரேட் தாங்க சொல்கிறாங்க, பெருசுலாம் கிடையாது, ரீசனபிள் சொல்கிறாங்க. இதுதான் பல்லாவரத்துலேருந்து வர என்ட்ரன்ஸ். இது கேட் வழியாக தான் உள்ளே போகணும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து என்ன செக்ஷன்னா பெட் அனிமல்ஸ் தான். இது வழியாக உள்ளே போவோம். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன் வாங்க. உள்ளே போனால் நம்ம ஃபஸ்ட்டு சின்ன சின்ன கொஞ்சம் கடைங்க இருக்கும். அதை தாண்டி போனோடனே நம்ம வந்து பெட் அனிமல்ஸ்லாம் இருக்க கடைக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு கருவாடு இருக்கா, கருவாடெலாம் தாண்டி பிறகு இந்த பெட் அனிமல் கடை. இதை பாருங்கள், பறவைலாம் சூப்பர் சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. ஃபின்ச்சஸ் வச்சுருக்காங்க, லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, காக்டெயில் வச்சுருக்காங்க. ஃபின்ச்சஸ்லாம் அழகாக இருக்குல்ல, குருவி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்துங்களேன். லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்காங்க, ஃபின்ச்சஸ் வச்சுருக்காங்க, ரொம்ப பார்க்கறது அழகாக காக்டெயிலுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கிளி காட்டுறேன் பாருங்களேன். அந்த கிளியை கேட்டனே இது சூப்பராக இருக்குது. பக்கத்தில் காட்டுறேன் ஒன்று, அது ரேட்டு கேட்டவுடனே நான் ஆடி போயிட்டேங்க. இதுதான் சொல்கிறேன், ஒரு குட்டி இது ஒரு ஒன்றே ஒன்று மட்டும் மூவாயிரரூவா ரேட் சொல்கிறாங்க. மூவாயிரூவாலேருந்து ஐயாயிரரூவா ரேட் சொல்கிறாங்க. அவ்வளோ ரேட் விற்குது. சூப்பராக இருக்குது. பார்க்க தான் முடியும், வாங்க முடியாது. வேணுன்ட்டு வளர்க்குற ஆசைப்பட்டவங்க வாங்கிக்கலாம், வாங்கிக்கிட்டோம். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு மாடப்புறா காட்டுறேன். மாடப்புறாங்க, இதுதான் மாடப்புறா. அழகாக இருக்குல்ல. இது பறக்காது, அதனால மேலே வச்சுருக்காங்க. பறக்கிற மாதிரி தான் விட்டுருப்பாங்க. இதெல்லாம் கூண்டில் போட்டுருங்க. பப்பி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்து இப்போ நம்ம பெட் செக்ஷன் வந்துட்டோங்க. பெட்டு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த செக்ஷன் கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கூட்டு போனால் எல்லாமே பார்ப்பாங்க. பப்பி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு பெட்டாக நீங்கள் வளர்க்குறதுக்கு எலிலாம் இருக்குது, காட்டுறேன் பாருங்களேன். இந்த செக்ஷன் வந்துட்டுலாம் முயல், எலி எல்லாமே இருக்குது. இந்த பப்பிலாம் பாருங்கள், அழகாக இருக்குது. ஒரு அஞ்சாறு மேலே போட்டு வச்சு அழகாக வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக க்யூட்டாக இருக்குது. வேணும்னா வாங்கிக்கலாம், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எலிங்க. எலிலேயே இங்கே நாலு வெரைட்டி வச்சுருக்காங்க. சின்னது, கொஞ்சம் பெருசு, அதுக்கடுத்து அதுக்கடுத்த சைஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்களேன். ஃபஸ்ட் ஆச்சா, இது கொஞ்சம் பெருசு. அது ரெட் கலர் டபுள் வச்சதால உங்களுக்கு கலர் அப்படி தெரியுது. பக்கத்தில் ஒன்று இருக்கும்.
அப்படியே பக்கத்து பக்கத்தில் நாலு சைஸ் வச்சுருக்காங்க பார்க்கறதுக்கு. இது யார் வளர்ப்பாங்கன்னு தெரில, வளர்க்குறாங்க தான் வச்சுருக்காங்க. வேணும்னா போய் வாங்கிக்கோங்க. முயல் இருக்குது பார்த்தீங்களா, முயல் அழகாக இருக்குது. இது வாத்து குட்டிங்க. வாத்து எவ்வளோ எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. சேவல் வச்சுருக்காங்க, இங்கே சண்டை சேவல்லாம் வச்சுருக்காங்க, சேவல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த வான்கோழி சொல்லுவாங்கள்ல, வான்கோழி, ஜீனி கோழி எல்லாமே இருக்குது. இது பார்த்துங்க வான்கோழி சேவல் ஒரு ரேட் பேசிட்டாங்க, வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதான் அந்த அந்த இந்த சேவல் இந்த கோழி சொல்லுவாங்கள்ல, நாட்டு அந்த இது சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அழகாக வேணும்னா இங்கே வாங்கிக்கலாங்க. அது ரேட்டு பேசி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. இதை பாருங்க, இங்கே மீன் வச்சுருக்காங்க. இதுவெல்லாம் ஃபைட்டர் ஃபிஷ்ஷுங்க, பாட்டில் வச்சுருக்காங்க. ரேட் ரீசனபிள் தான் இருக்குது. வேணுன்றவங்க போய் பார்த்து வாங்கிக்கலாம். நல்லாவே இருக்குது. இங்கே ஒரு பூனை பார்க்குறேன் பாருங்களேன், ரெண்டுமே புலிக்குட்டி மாதிரி இருக்குது பாருங்களேன். சூப்பராக இல்லை? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அழகாக இருக்கலாம் பார்க்குறதுக்கு, சூப்பராகவே இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே வச்சுருக்காங்க. அதே தாங்க திருப்பி திருப்பி நம்ம கடைங்களை மாற்றி மாற்றி வரோம். இங்கே பாருங்கள், பெட்டு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. ரேட்டு பேசி வேணுன்றவங்க அப்படியே ரேட்டு பேசி வாங்கிக்கலாம். அழகாகவே இருக்குது. எல்லாமே கூண்டில் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறாங்க, அதான் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வேணுன்றதை பார்த்து வாங்கிக்கலாம். இது கோழி சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க, வளர்க்குறது ஜீன் கோழி சொன்னல, ஜீன் கோழி. அது முயல் பக்கத்தில் ஓடுது பார்த்தீங்களா, முயலாம் பக்கத்தில் தான் ஓடிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து நான் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதில் எங்கேயும் வெளில பார்த்தீங்களா, வெள்ளாடு வெள்ளாடுங்க வச்சுருக்காங்க. ரேட்டு பேசி வேணுன்றவங்க வாங்கிட்டு போய்க்கலாம். இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக கலரே சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிடிச்சதா ஒரு லைக் போடுங்க. அவ்வளோதான். இதெல்லாம் வெள்ளாடு செக்ஷனுங்க. வெள்ளாடுலாம் வச்சுருக்காங்க. வெள்ளாடு இது அப்படியே வந்து கோழிலாம் வந்து பட்டி வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்களேன், செம்ம கிட்ட இருக்கலாம் அந்த ஒயிட் பப்பி சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒயிட் கலர் தான் இருக்கு இல்லையா, நல்லா இருக்குல்ல, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றது அளவுக்கு பார்த்துட்டு பொறுமையாக வாங்கிட்டு போகலாம். ரொம்ப அழகாக. இது ஃபிஷ்ஷிங்க. இது வீச்சு வலை சொல்லுவாங்களே, அது வீச்சு வலை, ஊக்கு, அந்த கொக்கி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கொக்கி. இது எல்லாமே ஃபிஷிங் சம்மந்தப்பட்டது தாங்க. ஃபிஷிங் ஹேபிட் இருக்கவங்க அங்கே போய் ஒன்றா வாங்கிக்கலாம். நல்லாவே இருக்குது எல்லாமே. பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு கடை ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட கடைங்களும் இருக்குது. அந்த ஃபிஷிங் கியர்லாம் கூட இருக்குது. இதை பார்த்தீங்களா, ஃபிஷிங் கியரு, அந்த ஃபிஷிங் கியர்லாம் கூட இருக்குது. வேணுன்றவங்க போய் பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பாருங்கள், நிறைய கடை இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிக்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். டாட்டு கடையும் இருக்குங்க, ரொம்ப சீப்பாக இருக்குது. டாட்டுவும் இங்கே போடுறாங்க. வேணுன்ற ஸ்டைலை ஃபிக்ஸ் பண்ணி டாட்டு போட்டுக்கலாம். ரொம்ப ரீசனபிள் தான் கேட்குறாங்க, ரொம்ப அதிகமாகலாம் கேட்கல, கம்மியாக தான் இருக்குது. அங்கேயே உட்காந்துருக்காங்க, நீங்கள் சொன்னால் போட்டு விட்ருவாங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனல் நிறைய வீடியோ இருக்குது, பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.